மத்திய அரசு அவசர சட்டத்திற்கு ஒப்புதல் அளித்திருந்தாலும் கூட தங்களுடைய போராட்டம் தொடரும். அதாவது அந்த ஜல்லிக்கட்டு என்பது வாடிவாசல் வழியாக காளைகள் சீறி பாயும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும் என்று மதுரையில் பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூரில் பல லட்சக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மக்களும் சரி பொதுமக்களும் சரி அவர்களோடு மாணவர்கள் தன்னார்வலர்கள் என பல பேர் இந்த இடத்தில் திரண்டு தொடர்ந்து இன்று ஐந்தாவது நாளாக இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். தற்போது இந்த இடத்தில் மின்தடை என்பது ஏற்பட்டிருப்பதனுடைய காரணமாக தங்களுடைய தொலைபேசியில், அதாவது அந்த செல்போன் மூலமாக ஒளியை வைத்து இந்த இடத்தில் தொடர்ச்சியாக அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த நேரடி காட்சிகளையும் பார்க்கிறோம். இவர்களுக்கு தேவையான உணவு என்பது இந்த இடத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய காரணமாக அவர்கள் இந்த இரவு முழுவதும் இந்த இடத்தில் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அனைத்து மக்களும் சரி, அனைத்து அதாவது சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த இடத்தில் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். பல கிராமங்கள், அலங்காநல்லூரை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்கள் தொடர்ச்சியாக இந்த பகுதிகளுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்து வருகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அது உணவாக இருக்கட்டும், மற்றபடியான தேவைகளாக இருக்கட்டும், தண்ணீரோ அல்லது பிஸ்கட்டோ அவர்களுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் அவர்கள் வழங்கி வருகிறார்கள். அப்படி வழங்கி வருவதன் மூலமாக இந்த போராட்டம் என்பது வலுப்பெற்று தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மாணவர்களுடைய போராட்டம், அதே போன்று மக்களுடைய போராட்டம் என தொடர்ந்து போராட்டங்களுடைய காரணமாக தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. அந்த புரட்சியினுடைய விளைவுதான் இன்றைய தினம் தமிழக முதலமைச்சர் ஒரு தமிழகத்தினுடைய சார்பில் ஒரு அவசர சட்டத்தை தயார் செய்து அதை மத்திய அரசுக்கு அனுப்பி மத்திய அரசினுடைய சட்ட அமைச்சகம் அதற்கு ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. அதே போன்று அதனுடைய மத்திய அரசினுடைய கலாச்சார அமைச்சகமும் அதற்கு ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. இப்படியாக இருந்தாலும் கூட இது போன்ற அவசர சட்டம் தங்களுக்கு போதாது, நிரந்தர சட்டம் வேண்டும் என்ற கோரிக்கையோடு இவர்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இது குறித்த கருத்துக்களை, மத்திய அரசினுடைய நடவடிக்கை குறித்த கருத்துக்களை இங்கு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களோடு நாம் பேசி தெரிந்து கொள்ளலாம். கொஞ்சம் எந்திரிச்சு போங்க. இந்த போராட்டத்துல தொடர்ச்சியா நீங்க ஈடுபட்டு இருக்கிறீங்க. அதாவது மத்திய அரசு இன்று அவசர சட்டம் என்பதை வந்து கொண்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த அவசர சட்டம் மூலமாக இந்த ஜல்லிக்கட்டை இன்னும் ஓரிரு நாள் நடத்தலாம்னு சொல்லி தமிழக முதலமைச்சர் கூட ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு இப்ப சட்ட அமைச்சகம்லாம் ஒப்புதல் வழங்கி இருக்குது, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது மாநில அரசு கொண்டுள்ள இந்த சட்டமாக தான் இருக்குது. இந்த மாநில அரசு கொண்டுள்ள இந்த சட்டம் நிச்சயமாக உயர்நீதிமன்றத்தை கட்டுப்படுத்துமே தவிர உச்சநீதிமன்றத்தை கட்டுப்படுத்தாது. அதனால் மத்திய அரசு தான் இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும். மத்திய அரசு தான் காளைகளை காட்சிப்படுத்தக்கூடாத பட்டியலில் இருந்து நீக்க வேண்டுமே தவிர மாநில அரசுக்கு அந்த வித அதிகாரம் இருப்பதாக தெரியவில்லை. எனவே இதில் மத்திய அரசு முழுமையாக இருந்தால் மட்டும்தான் இது நிரந்தர தீர்வாக இருக்கும். இல்லை என்றால் இது உயர்நீதிமன்றம் தாண்டி உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் வழக்கு தொடர்ந்தால் இது இது மீண்டும் தடை செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இதில் மத்திய அரசு நிச்சயமாக தலையிட்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்து காளைகளை நீக்கினால் மட்டும்தான் இந்த ஜல்லிக்கட்டு தொடர்ந்து நடைபெறும். அதுவரை போராட்டம் தொடரும்.
நிச்சயமாக இந்த அலங்காநல்லூரில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய போராட்டம் தொடரும் என்ற கருத்தை எல்லாம் முன்வைத்திருக்கிறார்கள். இன்னும் பல மக்களும் இணைந்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்க்கலாம், இந்த இடத்தில் அவர்களுக்கு தேவையான உணவு, தலையணை போன்ற பொருட்களோடு அவர்கள் இந்த இடத்தில் வந்திருக்கிறார்கள். நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பாரம்பரியமான விளையாட்டு, அதாவது தமிழர்களுடைய பாரம்பரியமான விளையாட்டு ஜல்லிக்கட்டு, இப்படிப்பட்ட விளையாட்டுக்கு தொடர்ந்து போராட்டத்தினுடைய மூலமா நம்ம வந்து பெறணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கஷ்டமான சூழலா இருக்குது.
இல்லை, இதுக்கு முழுக்க முழுக்க வந்து மத்திய அரசோட சூழ்ச்சி தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்ல வர்றேன் அப்படின்னா, இன்றைக்கி மத்திய அரசு வந்து ஒரு சாதாரண விஷயத்தை வந்து பெருசாக்குறாங்க, அரசியல் ஆக்குறாங்க. அது எப்படின்னா, நாளைக்கு வந்து மத்திய அரசு தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்து நம்மளுக்கு இன்ன வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு காணாமல் இருக்கிறாங்க. ஏன் அப்படி அந்த மத்திய அரசு அப்படி நினைக்கிறாங்கன்னா, பிஜேபி அப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, நாளைக்கு தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு இந்த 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 அலங்காநல்லூரோட ஜல்லிக்கட்டை வந்து நாளைக்கு அவங்க ஆறுதலை கொடுத்துட்டாங்க அப்படின்னா, அவங்க தான் ஆட்சியை பிடிப்பாங்க. அதனால தான் வந்து மோடி அரசு தாமதம் பண்ணுது. இது வந்து மோடி அரசு என்ன சொல்லுதுன்னா, திமுக வந்து வரவே வரக்கூடாது, திமுக வந்து மதுரை தமிழ்நாட்டை வந்து வரவே கூடாது.
தொடர்ச்சியாக இந்த பகுதியில் போராட்டத்தில் இரவு முழுவதும் இங்கு காத்திருந்து தங்களுடைய அவசர சட்டத்தின் மூலமாகவோ சரி அல்லது நிரந்தர சட்டமாக ஆக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த பகுதியில் மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுதான் தற்போதைய கள சூழலாக இருந்து கொண்டிருக்கிறது.